இப்போ சினிமா நிறைய பேர் பயணிக்கிறோம், எல்லாருமே அந்த நோக்கத்தில் வந்து அடைஞ்சிடலாம் அடைஞ்சிடலான்னு தொடர்ந்து பயணிக்கிறது இல்லை, இடையில போயிடுறாங்க.
இங்கு வந்திருக்கும் பெரியோர்களே மற்றும் பத்திரிகை நண்பர்களே, மீடியா நண்பர்களே, ப்ரொடியூசர்களே, எல்லாருக்கும் வணக்கம். சொன்ன மாதிரி பேசலாம். கொடைக்கானல் போய் 15 நாள் உட்காந்துக்கிட்டு வந்தேன். ஃபுல்லாக தொண்டை கட்டிக்கிடுச்சு. கண்ணம்மா சுகுமார் முத படத்தில் நடிக்க, அது இப்போ இந்த படத்துலையும் நடிக்கணும்னு சொல்லியிருக்காப்புல, நடிக்கிறோம். சரி, இங்கே வந்திருக்கும் மேடையில் வந்திருக்கும் நண்பர்கள், முக்கியமாக விஜயகாந்துக்கு நல்ல டைலாக் எழுதி பெரிய லெவலில் தூக்கி விட்டார் நம்ம யாக தளிக்கம். இவங்கெல்லாம் பார்க்கும்போது இந்த படம் வெற்றிகரமாக வரும். விடலை பிள்ளையா பெரும் விடலையா? விடலை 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 பிள்ளை ஒன்றா நல்லா இருக்கும். சரி, வாழ்க வளமுடன். சுகுமார் வணக்கம்.
வைகை புயல் ஐயாவோட ரிப்ளிகா பண்ணும்போது நாங்கள் எல்லாரும் மேடையில் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் அவர் சின்ன திரைக்கு வந்தார், அப்பையும் நான் அவரோட பயணித்தேன். பெரிய திரைக்கு வந்தார், அப்பையும் பயணித்தேன். இன்னமும் குடும்ப ரீதியாக நாங்கள் பயணிச்சுட்ருக்கோம், இன்னும் பயணிச்சுட்டே இருப்போம். அது தடையே ஏற்படாது. ஸோ அவர் இப்போ தொட்டிருக்க இந்த ப்ராஜெக்ட்டு மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அதே மாதிரி டீமுக்கும் நான் எங்களோட குடும்பத்தினர் சார்பாக மனம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் சொல்லிக்கிறேன். இதில் எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, இதுக்கப்புறம் என்னோடய எல்லா ப்ராஜெக்ட்லேயும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக நாங்கள் உழைக்க தயாராக இருக்கிறோம். திரையுலகத்தில் இருக்கவங்க எங்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்தா கண்டிப்பாக நாங்களும் திரையுலக வானத்தில் நட்சத்திரமாக ஜொலி போன்ற நம்பிக்கையோட நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த திரைப்படத்துறைக்கு கைபிடித்து அழைத்து வந்த என்னுடைய குருநாதர் ஸ்டில்ஸ் ரவி அவர்களுக்கு இதன் முதல் வணக்கம். என்னுடைய மகன் ஸ்தானத்தில் இருக்கிற காதல் சுகுமார் அவரை நான் காதல் படத்தில் ரசித்தேன். அதுக்கு பின்னாடி என்னோட நீண்ட இடைவெளிக்கு பின்னாடி என்னுடைய மகன் படத்தில் அவர் ஒரு வசனம் பேசியிருப்பார். அண்ணே சீக்கிரமாக ஐஸ் வாங்கிருங்க அண்ணே, கரைஞ்சிட போதும்பார். அது வாழ்க்கைக்கு பொருத்தமாக இருக்கும். வயசு போயிட்டே இருக்குது, இது பண்ணிகிட்டே இருக்குது.
நீங்கள் உங்கள் முயற்சியில் விட்டு போயிடாதீங்கிறதுக்கான அந்த அர்த்தத்தில் அந்த வார்த்தை இருக்கும். அந்த வசனம் பேசி மறுபடியும் அவர் திரையில் என்னை பார்க்கும்போது எனக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருந்தது. அதற்கு முன்னாடி தொடர்ந்து நான் டெய்லி அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் வாட்ஸ்அப் மூலியமாக. இங்கே அண்ணன் வந்து செந்தில் அண்ணன் வந்து நான் ராமராஜன் அண்ணன்ட்ட ஃபோட்டோகிராஃபர் இருக்கும்போது அண்ணன் வீடு பக்கத்தில் தான். இங்கே வர ரசிகர்களில் நைஸாக தள்ளிட்டு அண்ணன் வீட்டுக்கு போயிடுவேன். ஏன்னா ஒரு ஃபோட்டோக்கு 15 ரூபா எனக்கு கிடைக்கும். இங்கே ஒரு 25 பேர் வந்தாங்கன்னா ஒரு 15 பேரை கூட்டிகிட்டு அண்ணன் வீட்டுக்கு போயிடுவேன். அண்ணன் முதல் கேள்வி கேட்பார், இவன்கிட்டலாம் காசு வாங்கிட்டேங்க பாரு, வாங்கிட்டேன்னு. அப்போ தான் வெளியே வந்து போஸ்ட் கொடுப்பார். ஏன்னா எனக்கு கஷ்டம் வந்துடக்கூடாதுங்கிறத நினைக்கிற அண்ணன் இயற்கையிலேயே அந்த குணம். ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஒரு 10 ஃபோட்டோ எடுத்தால் ஒரு 50 ரூபா கிடைக்கும் அப்படின்னு தானே வர்றான். அதனால நீ முதல்ல அவன்கிட்ட காசு வாங்கிட்டுன்னு சொல்கிற, நான் அப்புறம் வரேன் பாரு, அவர்கிட்டையும் ஃபோட்டோ எடுப்பேன். அப்படியே அண்ணன் விஜயகாந்த் அண்ணன் வீட்டுக்கு போவேன். அங்கே ஒரு 25 பேர் எல்லாருமே ஒரு ரசிகர்கள்லாம் 3 பேரும் 3 இடத்துக்கு கூட்டி போயிட்டு என்னுடைய பிள்ளைகளை அப்படித்தான் நான் வளர்த்தேன். பிள்ளைகள்லாம் படிக்க வச்சதெல்லாம் இந்த மாதிரி கலைஞர்களுடைய ஃபோட்டோகிராஃபராக இருந்து வந்ததுனால தான். லியாகத் அலி அண்ணன் வந்து நான் தூரத்தில் நின்று ரசிச்சிருக்கேன். சில் ஃபோட்டோகிராஃபராக போகும்போது அந்த அந்த அரங்கத்துக்கு வருவார். அந்த படப்பிடிப்பு தளத்தில் பார்க்குறவர் நான் அவர்கிட்ட பேசினதே கிடையாது. எனக்கு 68 வயசு, இன்றைக்கி தான் அவரை சந்தித்து பேசியிருக்கேன். எனக்கு அதில் பெரிய மகிழ்ச்சி. அண்ணே நன்றி அண்ணே. அவருக்கு சின்ன வயசு தானே, தவறாமல் அண்ணன்னு சொல்லிட்டேன், இளைஞர். தொடர்ந்து வந்து நான் சினிமாவில் பயணிக்கிறதுக்கு நிறைய பேர் எல்லாருமே முயற்சி பண்ணுவோம். நான் வழக்கமாக சொல்கிறது தான், இலக்கை நோக்கி பயணிப்பவர் பலர், சென்றடைவர் சிலர். இப்போ சினிமா நிறைய பேர் பயணிக்கிறோம், எல்லாருமே அந்த நோக்கத்தில் வந்து அடைஞ்சிடலாம்னு தொடர்ந்து பயணிக்கிறது இல்லை, இடையில போயிடுறாங்க. அந்த வறுமை துரத்திக்கிட்டே இருக்கும். அதில் யாருமே வறுமையில் தாங்காமல் வந்ததே கிடையாது. எந்த நடிகரும் வந்திருக்க மாட்டார், வறுமைக்கு கீழே போய் தான் வந்திருக்கணும். அது மாதிரி தான் நான் எல்லா வகையிலேருந்து வந்தேன். இப்போ சுகுமார் வந்து இந்த முயற்சி வந்து பார்த்தீங்கன்னா விடலை விடலைன்னு சொல்லும்போது நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க, விடலை பசங்கள்லாம் சேர்ந்துட்டு இந்த வேலையை பண்ணுறாங்கடா அப்படிம்பாங்க. அப்படி ஒரு விடலை இந்த விடலையை எடுக்கிறாரு அப்படின்னா விடாமல் தொழில் அவர் சொன்ன மாதிரி விடலை சினிமா அவர் விடலை இல்லையா, விடலை விடலைங்கிற மாதிரி தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருந்தார். அவர் முயற்சி தான் இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கு. அது வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
பேசி எல்லாமே பண்ணினாலும் ஒரு பர்சனலாக எனக்கு ஒரு கூச்ச சுபாவம் இருக்குது. நான் வெளியில் போகும்போது பெரும்பாலும் கேப் போட்டுருவேன். நீங்களும் கேப்பே போட்டுட்டு இருக்கீங்க, இவ்வளோ முடி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. முடி இருக்கிறதுக்கு காரணம் ஒன்றும் கிடையாது. ஆரம்ப கட்டத்தில் வந்து ஒரு 15 வருஷம் தொடர்ந்து என் குடும்பம் வறுமையான சூழல் இருந்தப்போ எங்கள் அம்மா கீரை தான் நிறைய செஞ்சு போடுவாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு 15 வருஷம் தொடர்ந்து வாரத்தில் 3-4 வாட்டியாவது முருங்கைக்கீரை ஏதாவது கீரை அப்படி சாப்பிடுவேன். அதுக்காக என் புத்தகத்தில் கூட ஒரு இது எழுதியிருப்பேன், நம்ம அடிக்கடி அடிக்கடி கீரை சாப்பிடணும். ஏன்னு சொல்லுங்க, அப்புறம் நம்மளை பார்த்து யாரும் எப்படி கீரை, அப்படின்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ நம்ம சாப்பாடுகள்லேயே நிறைய பேருக்கு இந்த கீரைங்கிற விஷயமே இல்லாமல் போயிடுச்சு. இந்த பாப்பாய் ஷோன்னு ஒரு அமெரிக்காவில் ஒரு கார்ட்டூன் பிரபலமாச்சு. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த மாதிரி முடி ரோமத்தை பிரச்சனை, முடிவு வரும்போது கீரை சாப்பிட்டா எந்த அளவுக்கு பலம் வரும் அப்படின்னு இந்த பாப்பாய் ஷோவில் வந்து ஸ்பினாச் அப்படின்னு சொல்லி ஒரு கீரையை சாப்பிட்டு ஒரு கார்ட்டூன் எடுத்து மறுபடியும் அவங்கள வந்து கீரை சாப்பிட வச்ச ஒரு சரித்திரம்லாம் இருந்திருக்கு. அதனால இது வேற ஒன்றுமே கிடையாது, நான் கீரை சாப்பிடுவேன் ஏதாவது ஒரு வகையில், காலையில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு கீரை சாப்பிடுவேன். அது எந்த வகையிலேயே சாப்பிடுவேன், ஜூஸாகவும் சாப்பிடுவேன், இல்லை பொரியலாக சாப்பிடுவேன். வீட்டில் என் மனைவி செஞ்சு கொடுத்துருவாங்க. அதனால தான் இப்போ யாரும் எப்படி கீரைன்னு கேட்காம இருக்காங்க. ஸோ என்னைய அதிகமாக பாராட்டும் போது எனக்கு எப்படி இருக்கும்னு சொன்னால், இது வரைக்கும் நான் சில பேர் செல்ஃபி எடுத்து போட்டுக்கிறது எப்படின்னா, இது வரைக்கும் நானே எனக்கு கொஞ்சம் ரசிச்சுட்டேன், நீங்கள் கொஞ்சம் ரசிக்க அப்படின்னு சொல்கிற மாதிரி. அதுக்காக கேப் போட ஆரம்பிச்சு ஒரு பேரரசு சார் வந்து ஒரு இயக்குனர் ஒரு இடத்துல அது கூட சொன்னார், சினிமாவில் கேப்பே விடக்கூடாதுக்காக இன்ன வரைக்கும் கேப் போடாமே சுற்றிட்டு இருக்கேன் சுகுமார் அப்படின்னாரு. ஸோ என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கே வந்த அனைத்து நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிற அதே நேரத்தில் விசித்திரன் என்னுடைய அன்பு தம்பி, அண்ணா அண்ணன் உயிரை விடக்கூடிய ஒருத்தர், அவரும் வந்திருக்காரு. என்னுடைய அன்பு நண்பர். இந்த புத்தகம் வந்து வெளியாகிறதுக்கு காரணம் ஒரு இன்ட்ரெஸ்டிங். அவர் வந்து மின்னங்காடி பதிப்பகத்துடைய உரிமையாளர் திரு தமிழ்மகன் அவர்களை மேடைக்கு அழைத்து அவருக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அவரை அன்போடு வருக வருக என்று மேடைக்கு வரவேற்கிறேன். இந்த புத்தகம் வந்து அவர் நிறைய ஸ்டேட்டஸ்லாம் படித்து சொல்லுவார், நல்லா எழுதுறீங்களே, இது ஒரு புத்தகமாக வந்தால் என்ன அப்படின்னு கேட்பேன். அப்போ உடனே சொன்னார், சரி நீங்கள் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி உடனே அதை வந்து செஞ்சார். அடுத்தபடியாக எனது அழைப்பை ஏற்று,
எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மான மரியாதை பண்ணோம். என் அன்பு நண்பன், 20 வருஷ நட்பு, அவருக்கு என்னுடைய சின்ன ஒரு மரியாதை.
சரி அதை வாங்கிக்கிறேன், ஒரு நிமிஷம்.